ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மத்திய அரசு சார்பில் மகளிருக்கு வட்டி இல்லா கடனாக ஐந்து லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. இந்த அஞ்சு லட்சம் வித்தவுட் இன்ட்ரெஸ்டில் உங்களுக்கு கொடுக்குறாங்க. இந்த ஸ்கீமை பற்றி ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். இதற்கு எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது போன்ற பயனுள்ள தகவல் நம்ம சேனலை ஷேர் பண்ணும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும். நீங்களும் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் அஃபிஷியல் வெப்பேஜ் லிங்க்கு. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா மினிஸ்ட்ரி ஆஃப் ரூரல் டெவலப்மெண்ட்டு, கிராமப்புற மகளிர் உரிமை, கிராமப்புறத்தில் உள்ள மகளிருக்கான வாழ்வாதாரத்துக்காக தொழில் முனைவோராக ஆக்கணும், மூன்று லட்சம் கோடி பெண்களை தொழில் முனைவோராக ஆக்கணுன்ற மாதிரி த மத்திய அரசாங்கம் கொடுத்துருக்காங்க. அடுத்த ஐந்து ஆண்டில் இந்த திட்டத்தின் பெரும்பாலானோர் மகளிருக்காக சுய உதவி குழுக்கள் மூலமாக கடன் உதவி திட்டத்தின் மூலமாக ஐந்து லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. அதான் லக்பத் நிதி, லக்பத் நிதின்னு சொல்லிட்டு எழுபத்தி ஏழாம் ஆண்டு இண்டிபெண்டன்ஸ் டேக்கு வந்து பிரதம மந்திரி கொடுத்துருந்தாங்க. பிப்ரவரி மாதம் நிர்மலா சீதாராமன் பட்ஜெட்லேயும் இந்த lakhpati didi பற்றி சொல்லியிருந்தாங்க. மகளிர் சுய உதவி குழு, அதாவது self help group சொல்லிட்டு மகளிருக்கான self help group மூலமாக தொழில் முனைவோராக இருக்கும் பெண்களுக்கு ஐந்து லட்சம் வரை கடன் கொடுக்குறாங்க. நீங்கள் என்ன தொழில் வேணாலும் செய்யலாம். நீங்கள் ஒரு வத்தல் போடுறீங்க, இல்லைனா ஒரு கம்ப்யூட்டர் சென்டர் வச்சுருக்கீங்க, ப்ரௌசிங் சென்டர் வச்சுருக்கீங்க, அப்படின்னா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸு கடை வச்சுருக்கீங்க, மளிகை சாமான் கடை வச்சுருக்கீங்க, உங்கள் சுய தொழில் ஏதோ செய்கிறேன்னு நினைக்கிறவங்களுக்கு மத்திய அரசாங்கம் கொடுக்குற ஒரு ஃபஸ்ட் கிளாஸ் திட்டம் தான் இது lakhpati didi. இது வந்து பெண்களுக்கு மட்டும்தான் கொடுக்குறாங்க. ஐந்து லட்ச ரூபாய் வரைக்கும் வட்டி இல்லா கடனாக கொடுக்குறாங்க. இது எப்படி அப்ளை பண்ணணும், யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்றதை ஃபுல் டீட்டெயில்டாக என்ன டாக்குமெண்ட் வேணும், எப்படி அப்ளை பண்ணணுன்றதை பார்க்க போகிறீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பல்வேறு நபர்கள் வந்து பயன்பெற்று வராங்க. இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் க ஒரு வருடம் தான் ஆகுது இந்த திட்டத்தை ஆரம்பித்து. இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரும்பாலான தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இந்த ப திட்டத்தை பற்றி தெரியாதவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. சண்டிகர், மகாராஷ்டிரா, க பெங்கால் பெங்கால் அது மாதிரிலாம் நிறைய பேர் இடத்துல நிறைய பேர் விண்ணப்பித்திருக்காங்க. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸும் வீடியோவாக இருக்குது. நான் வந்து தட்டு தொழில் செய்யும் செய்யும் தொழில் செய்கிறேன் சார், எனக்கு வந்து நான் லோனு கேட்டால் கொடுத்துட்டாங்க lakhpati didi மூலமாக, எனக்கு வந்து ஐந்து லட்ச ரூபாய் கடன் கொடுத்துருக்காங்க, அது வட்டி இல்லா கடனாக கொடுத்துருக்காங்க என்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அந்த நிறைய பேர் சொன்ன வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறேன். இந்த லிங்க்கு கொடுக்குறேன், கிளிக் கிளிக் பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த பேங்க்கோட டைஅப் பண்ணியிருக்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னாக்கா கிவிங் ஃபுட் ஃபியூச்சர் அந்த திட்டத்தின் மூலமாக நபார்டு, எஸ்பிஐ வங்கியிலோட சேர்ந்து தான் இதை நடத்துகிறாங்க. lakhpati didi நபார்டு பேங்க்கு, ரூரல் பேங்க்கில் கூட நீங்கள் இந்த திட்டத்தின் மூலமாக அப்ளை பண்ணலாம். இதுக்கு வந்து தகுதியானவர்கள் யாருன்றதை பார்க்கலாம் வாங்க.
இது மத்திய அரசாங்கம் கொண்டு வந்துள்ள திட்டம் தான் இது. இது மத்திய மந்திரி lakhpati didi yojana ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீம் இது. பிஸ்னஸ் லோன் ஃபார் உமன் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதுக்கு வந்து எலிஜிபிலிட்டின்னு யார் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் சுய உதவி குழுன்னு சொல்லுவாங்க தமிழில். அதாவது செல்ஃப் ஹெல்ப் குரூப்பில் பெண்கள் இருக்கிறவங்களுக்கு, இது மெம்பராக இருக்கிறவங்களுக்கு இது கொடுக்குறாங்க. ஆனுவல் இன்கம் மெம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மெம்பருக்கு வந்து annual income more than one lakh சொல்லியிருக்காங்க. மூன்று லட்சத்துக்குள்ளே இருக்கணும், ஒரு லட்சத்துக்கு மேலே இருக்கணும் ஆனுவல் இன்கம் இருக்கிறவங்களுக்கு இது கொடுக்குறாங்க. No age limit, only for women சொல்லி கொடுத்துருக்காங்க. பெண்களுக்கு மட்டும் தான் இந்த திட்டம் கொடுத்துருக்காங்க. உமன் செல்ஃப் ஹெல்ப் குரூப்பில் நீங்கள் செல்ஃப் ஹெல்ப் குரூப்பில், அதாவது மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கீங்கன்னா அந்த குழு மூலமாக நீங்கள் தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு கொடுக்குறாங்க. இதுக்கு வந்து ஒரு நபருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்க. ஒரு குழுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபது லட்சம் வரைக்கும் கொடுக்குறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன் சொல்லுவாங்க. இது இன்ட்ரெஸ்ட்டுக்கே கிடையாது. நீங்கள் வந்து கட்ட வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னாக்கா லோன் வாங்கின அமௌண்ட்டை மட்டும் கட்டினா போதும் lakhpati நிதியில். இதுக்கான டாக்குமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா Aadhaar card, ration card, income certificate வந்து கம்பல்சரி வேணும். இன்கம் சர்டிஃபிகேட்னா ஒரு லட்சத்துக்கு மேலவும் மூணு லட்சத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி வேணும். Bank account information, PAN card, passport size photo, mobile number, email I D, residential certificate, நீங்கள் இருக்கிற இடத்துக்கான சர்டிஃபிகேட் கேட்டிருக்காங்க. இந்த ட்ரைனிங் உங்களுக்கு கொடுப்பாங்க. நீங்கள் எந்த தொழில் செய்ய போகிறீங்களோ அந்த தொழிலை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தாலும் மத்திய அரசாங்கம் வந்து ஒரு இதற்கு ட்ரைனிங்கும் கொடுக்குறாங்க. இந்த ட்ரைனிங் மூலமாக நம்ம பெற்று இந்த சுய உதவி குழு மூலமாக இந்த ஐந்து லட்சம் ரூபாய் கடனை பெற முடியுன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து அஞ்சு லட்ச ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு குழுவுக்கு மொத்தம் இருபது லட்சம் கொடுக்குறாங்க. ஒரு குழுவில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்துலேருந்து பதினோரு பேர் இருக்கணும். அதில் நாலு பேரை கிட்ட இந்த குழு மூலமாக கொடுக்குறாங்க. குரூப் ஆஃப் லோனு கொடுக்குறாங்க. ஒரு குழுவில் ரெண்டு பேர் சேர்ந்து செய்கிற மாதிரியும் கொடுக்குறாங்க, அது மாதிரியும் கொடுக்குறாங்க. ஒரு நபருக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஐந்து லட்சம் கொடுக்குறாங்க. இது பெண்கள் சுய உதவி குழுக்காக ஒரு லோன் திட்டம் தான் lakhpati didi. இந்த திட்டத்தின் மூலம் தொழில் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸ் லோனாக இருக்குது. இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ண நினைக்கிறவங்க உங்கள் மாவட்ட ரூரல் டெவலப்மெண்ட் ஸ்கீம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்டில் இருக்குது, அந்த டிபார்ட்மெண்ட்டில் போய் கேட்கலாம். அப்படி இல்லைன்னா சுய உதவி குழு மூலமாக உங்கள் பகுதியில் உள்ள வங்கியில் போயிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மேலும் தகவலுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதை பற்றி முழுமையான தகவல் வந்து ஒரு வீடியோவாக மேக் பண்ண நினைக்கிறாங்கன்னா அந்த நபரிடம் போயிட்டு ஒரு பேட்டியோ அப்படி இல்லைன்னா ஒரு என்ன திட்டத்தின் மூலம் எப்படி பயன்பெறணுன்றதை ஃபுல் டீட்டெயிலாக போடுறேன். கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.